இந்த அறுபது ஆண்டு கால திமுக ஆட்சி அதிமுக ஆட்சியில ஒரு குளத்தை கூட வெட்டாத இவர்களுக்கு என்ன மைத்துக்கு நீ ஓட்டு போட வேண்டி இளைய தலைமுறை சிந்திச்சு பாரு. உன்னுடைய நிலப்பரப்பு இருக்கு. அண்ணன் பாக்கியம் சொன்னாங்க, டேய் தம்பி நம்ம ஊர்ல எவ்வளவோ பரவாயில்லடா, நம்ம அப்பா நம்ம ஆத்தெல்லாம் இடே கோமணத்தை கட்டிட்டு உட்கார்ந்துருக்காங்கடா, என்னென்ன சொல்றீங்க? ஏ நூறு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு எப்படி இருக்குன்னு நம்ம கற்பனை பண்றோமா அப்படி இருக்காங்கடா. கிராமங்கள்ல நம்ம பெரிய சித்தப்பெல்லாம் கோமணத்தை கட்டிட்டு உட்கார்ந்துருக்காங்கடா, கோமணம் கூட இல்லாம உட்கார்ந்து. டேய் நாசமத்து போற திமுக காரங்களே, உங்களுக்கு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு என் ஆத்தனும் தாத்தனும் இன்னைக்கு கோமணம் கட்டிட்டு இருக்கானா. கோமணம், ஒரு கோமணத்தை கூட வக்கற்ற நிலமாக இந்த நிலத்தை மாத்திட்டான். ஏன் ரொம்ப வறுமையில வாழ்றான் அந்த விக்கிரவாண்டி தொகுதி, விழுப்புரம் மாவட்டம் வறுமையில. இந்த வறுமையை பயன்படுத்தி தான் அவன் ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஓட்டை பறிக்கிறான். இளைய பிள்ளைகள் சிந்திங்கள். யார் நம்மளை வறுமையில வைத்தார்களோ, யார் நமக்கு சாலையற்ற கிராமங்களை தந்தார்களோ, யார் நமக்கு நிலமற்ற நிலத்தை தந்தார்களோ அவர்களுக்கு பதிலடி கொடுக்கிற ஒரு வாய்ப்பு இந்த தேர்தல். இந்த தேர்தலிலே மைக்கு சின்னத்தில் நீங்க செலுத்த வாக்கு என்பது வாக்கு அல்ல, அடுத்த தலைமுறைக்கான வாழ்க்கை என்பதை தெரிந்து கொண்டு வாக்கு செலுத்துங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.